சார் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சார் சொல்றாரு சார்.
நல்லா பார்த்தாருங்களா?
பக்கத்துல தான் சார் கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லி சொல்லுவாங்க சார் என்ன நடந்திருக்குன்னு, அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமா ஆமாங்க.
என்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
கன்னி ராசி, பிப்ரவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு சுறுசுறுப்பான நாள். உங்கள் செயல்பாடுகளும் முடிவுகளும் தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுக்கும் தைரியமான முடிவுகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். சிறு தூரப் பயணங்கள். சிறு தூர பயணங்களால் முக்கியமான தெளிவுகள் கிடைக்கும். புதிய தகவல்கள் அல்லது அனுபவங்கள் உங்கள் முடிவுகளை மேம்படுத்த உதவும். இவற்றால் தொழில், வர்த்தகம் அல்லது குடும்ப விவகாரங்களில் முன்னேற்றம் ஏற்படலாம். அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுவதன் மூலம் புதிய வாய்ப்புகளும் உருவாகும். அக்கம் பக்கம் வீட்டார். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு இன்று அதிகரிக்கும். இது உங்களுக்கு நல்ல உற்சாகத்தையும் மன உறுதியையும் தரும். உங்கள் முயற்சிகளுக்கு குடும்பத்தினர் ஆதரவு அளிக்கப்படுவதால் எந்தவிதமான கடினங்களையும் நீங்கள் எளிதாக கடந்து செல்ல முடியும். துணிச்சலான செயல்பாடுகள். இன்று எந்த ஒரு செயலையும் துணிச்சலுடன் செய்து முடிக்க முடியும். புதிய முயற்சிகளை தைரியத்துடன் தொடங்கவும் முக்கியமான முடிவுகளை எடுத்துக்கொள்ளவும் ஏற்ற நாள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவதால் வெற்றிக்கு மிக அருகில் செல்லலாம். வீட்டு தேவைகள். வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களும் இன்று பூர்த்தியாகும். புதிய பொருட்களை வாங்குவது அல்லது வீட்டு உபயோகப் பொருட்களை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை நிறைவேற்றுங்கள். இதன் மூலம் வீட்டு வாழ்வில் மகிழ்ச்சியும் அமைதியும் கூடும். வியாபாரம். வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். புதிய பங்குதாரர்கள் அல்லது வாடிக்கையாளர்களின் அறிமுகம் வர்த்தக வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அதே சமயம் உங்கள் முன்னேற்றத்துக்கான திட்டங்களை தீட்டுவது உகந்தது. உத்தியோகம். உத்தியோகத்தில் உயர்வான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு சிரமமான பொறுப்புகள் வழங்கப்பட்டாலும் உங்கள் திறமையை வெளிப்படுத்தி புதிய உச்சியை எட்டுவீர்கள். இந்த அனுபவம் உங்களின் திறமைகளை நிரூபிக்க உதவும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசையில் செயல்படுவதால் சிறந்த நன்மைகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் நான்கு. இது இன்று உங்கள் முயற்சிகளில் நிறைவேற்றம் ஏற்படுத்தும் எண்ணாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிற ஆடைகள் இன்று உங்களுக்கு நம்பிக்கையையும் புத்திசாலித்தனத்தையும் அதிகரிக்க உதவும்.